கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஞானபாரதி போலீஸ் ஸ்டேஷன் எல்லைக்குட்பட்ட உல்லால் மெயின் ரோட்டில் உள்ள பிரஸ் லேஅவுட் பகுதியில் வசித்து வந்த இருபத்தி ஒன்பது வயதான தர்மசீலன் மனைவியை கொலை செய்து பின்னர் தற்கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தர்மசீலன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம் பின்னலவாடி கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் மற்றும் அவரது மனைவி மஞ்சி கடந்த மூணு வருடங்களுக்கு முன்னாடி காதல் திருமணம் செஞ்சிருக்காங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா துபாயில பெயிண்டராக வேலை பார்த்த தர்மசீலன் பிறகு வேலையை விட்டுட்டு பெங்களூருக்கு திரும்பி இருக்காரு. மனைவியுடன் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு சென்ற அவர் மூன்று நாட்களுக்கு முன்னாடி மீண்டும் பெங்களூருக்கு திரும்பி வந்திருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இரவு மாலை வேலைக்கு செல்வதை விரும்பாத தர்மசீலன் மது போதையில மஞ்சுவுடன் தகராறு செஞ்சிருக்காரு. உச்சத்தை எட்டிய நிலையில கத்தியால் மனைவியை எட்டு முறை குத்தி கொலையும் செய்திருக்காரு. பிறகு வீட்டில் உள்ள மின்விசிறி அவரும் தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. மஞ்சுவின் தந்தை பெரியசாமி மகனை பார்க்க வீட்டுக்கு வந்தபோது இந்த கொடூர சம்பவம் வெளிச்சத்திற்கும் வந்திருக்கு. தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இரு உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் கொலை மற்றும் தற்கொலை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வராங்க. மேலும் இந்த இரட்டை மரணம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.